ஆண்டவராக இயேசு கிருஷ்ண நாமத்தினாலே மீண்டும் இந்த நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம் ஆனால் இன்னைக்கு உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிற எந்த சம்பவங்களும் நமக்கு சந்தோஷத்தை கொடுப்பது போல இல்லை அது என்னங்கிறது தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம் வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம் முதலாவதாக இன்றைக்கி உலகமே ரொம்ப ஸ்தம்பிச்சு போய் அல்லது ரொம்ப சோகமாக இருக்கிற ஒரு மிக முக்கியமான விஷயம் மியான்மரில் ஏற்பட்டதான மிக முக்கியமான நில அதிர்வு அல்லது பூமி அதிர்ச்சி ஏழு புள்ளி ஏழு அளவுக்கு இருக்கிற அளவுக்கு ஆயிருக்கு எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஜனங்கள் அங்கே மனித போயிருக்கிறார்கள் இன்னும் எத்தனை பேர் காணோன்ற தெரியல இன்னும் போய்கிட்டே இருக்குது இதனுடைய நில அதிர்வானது தாய்லாந்து பகுதியிலும் காணப்பட்டிருக்கிறது அங்கேயும் கட்டடங்கள்லாம் இடிஞ்சு போயிருக்குது இந்த பூமி அதிர்ச்சியை நாம் ரெண்டாயிரத்தி நாலிலேருந்து சுனாமி காலத்துலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறோம் கடலுக்குள்ளே ஏற்படுகிற பூமி அதிர்ச்சி வெளியே வர பூமி அதிர்ச்சி ஒவ்வொன்றும் நடக்க நடக்க நம்ம அந்த நேரத்தில் கொஞ்சம் பதவதை பாக்குறோம் மற்றபடி அதை மறந்துட்டு நம்ம போய்கிட்டே இருக்கிறோம் இப்போ இந்த நேற்றுவரை நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது கூட தீவில் ஏழு புள்ளி அளவுக்கு நில அதிர்வு நடைபெற்று இருக்கிறது மிகப்பெரியதான ஒரு மேக்னடியூட் அங்கே பதிவாயிருக்கிறது ஆனால் பாருங்கள் பொக்கோஷிமாவில் நடந்துச்சு நேபாளில் நடந்துச்சு ஈரானில் நடந்தது இந்த ஒவ்வொரு பூமி அதிர்ச்சியும் வர வர அந்த ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அல்லது ஒரு வாரத்துக்கு நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் கொஞ்சம் நியூஸை ஹாட் நியூஸ் மாதிரி இருக்கும் அப்புறம் அதுக்கப்புறம் அதை கடந்து போகிறோம் இன்றைக்கி இது ஜனங்களுக்கு ஒரு சர்வசாதனமாக மாறிடுச்சு நான் பூமி அதிர்ச்சியை பற்றி மட்டும் சொல்லலை எந்த நியூஸை எடுத்துக்கிட்டாலுமே ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இதை விட வேற ஒரு நியூஸ் வந்த உடனே ஜனங்கள் அதுக்கு போயிடுறாங்க இந்த நியூஸை மறந்துடுறாங்க இப்போ யோசித்து பாருங்கள் இது எல்லாமே கடைசி காலத்தினுடைய அடையாளங்களில் ஒரு பகுதி வருகைக்கான அடையாளங்கள் என்னென்னு கேட்டபோது டாப் மோஸ்ட்டாக ஏழு டாபிக் சொல்கிறாரு அந்த ஏழு டாப்பிக்கில் ஒன்று பூமி எதிர்ச்சி இந்த பூமி அதிர்ச்சி இப்போது மியான்மரில் வந்திருக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க நம்ம ரொம்ப அதை பற்றி காரியங்களை பார்க்குறோம் எல்லாம் நடக்குது ஆனால் இப்போ அடுத்தது வந்தோடனே இதை நம்ம மறந்துடுவோம் பாருங்களேன் ஆனால் இந்த பூமி அதிர்ச்சி வந்த உடனே இதை பற்றின தான் ஒரு சின்ன விஷயத்த எடுத்து பார்த்தோம் இந்த பத்து வருஷத்தில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலிருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளாக கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி மேற்பட்டதான பூமி அதிர்ச்சிகள் நடந்திருக்குது ஏறக்குறைய ஒன்றரை லட்சம் பூமி அதிர்ச்சி நடந்திருக்குது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மட்டுமே மூவாயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட பூமி அதிர்ச்சிகள் நடந்திருக்கு இது எங்கெங்கே நடந்துச்சு எங்களுக்கு தெரியாதே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னு சொன்னால் நாலு புள்ளி ரிக்டர் அளவில் ஆரம்பித்து ஒன்பது புள்ளி ரிக்டர் அளவு வரைக்கும் உள்ளதான கணக்கு இந்த தாய்லாண்டை ஒட்டி இந்த காலத்தில் மட்டுமே முந்நூற்றி முப்பத்தி நாலு பூமி அதிர்ச்சி நடந்திருக்கு யோசித்து பாருங்கள் இது பூமி அதிர்ச்சிகளின் காலம்னு சொல்கிறாங்க இவ்வளவுக்கு அதிகமான ஒரு மூணு மாதத்துக்குள்ளே மூவாயிரத்தி நானூறு பூமி அதிர்ச்சி தெரியும் ஜனவரி மாதம் ஒன்றாந்தேதியே ஜப்பானில் மிகப்பெரியதான பூமி அதிர்ச்சிகள் நடந்துச்சு நடந்த வருஷத்தில் நம்ம பார்த்தோம் அப்போது ஒவ்வொரு க வருஷமும் இந்த பூமி அதிர்ச்சியோடைய எண்ணிக்கை அதிகமாகிக்கிட்டே போகுது ஏசு சொன்ன டாப் மோஸ்ட் அடையாளங்களில் இதுவும் ஒன்று இந்த ஏழு புள்ளி ஏழுங்கிறது ஆகிட்டே போகுது பாருங்களேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் ஒரு வருஷத்தில் மட்டுமே த டாப்மோஸ்ட் பத்தொம்போது தடவை அப்படி ஆடி இருக்குது அப்போ யோசித்து பாருங்கள் எந்த இடத்துல நம்ம இருக்கிறோன்னு இதெல்லாம் கண்களுக்கு முன்பாக நடக்கிற அடையாளம் எப்போயோ வருஷத்துக்கு ஒன்று பத்து வருஷத்துக்கு ஒன்று நடந்து கொண்டிருந்த பூமி அதிர்ச்சிகள் இந்த பத்து வருஷத்தில் மட்டுமே அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நீங்கள் சேர்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பூமி அதிர்ச்சிகள் நடந்திருக்கு இதை நம்ம எப்படி கணக்கெடுக்கிறோம் இதெல்லாம் பார்க்குறோம் கடந்து போகிறோம் அதான் கிறிஸ்துவின் வருகைக்கான அடையாளங்களாக மட்டும் அதை நம்ம பார்க்கவே மாட்டேங்கிறோம் அப்போ ஜனங்கள் ரொம்ப ஈஸியாக இதை நம்ம கடந்து போகிறோம் நோவா காலத்து மேலே உணர்வில்லாது இருந்தார்கள்னு இருக்கு இல்லையா அதுதான் இப்போ நடைபெற்று கொண்டு இருக்கிறது தயவுசெய்து கொஞ்சம் உணர்வடைங்க நம்ம வாசப்படியில் கர்த்தர் சொன்ன எல்லா அடையாளங்களும் துல்லியமாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது இப்போது தாய்லாந்து மக்களுக்காக குறிப்பாக மியான்மர் மக்களுக்காக ஜோமனுங்க ஏற்கனவே அவங்க மில்ட்ரி ரூலில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க ரொம்ப கடினமாக இருக்குது வாலிபர்கள் அங்கே சின்ன பிள்ளைகள் எல்லாம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும் இப்போ அடுத்து மிகப்பெரியதான பூமி அதிர்ச்சி இந்த பூமி அதிர்ச்சி தோட நிற்கிதான்னு கேட்டீங்கன்னா எல்லா சேனலையும் நீங்கள் போய் பாருங்க இந்தியன் பிளேட்ஸ் சொல்லுவாங்க அது மிகப்பெரியதான பாதிப்பை சந்திக்க போது இது தொடரும் இன்னும் அதிகமாக தான் இருக்க போகிறது வருகிற நாட்களில் இதை விட பெருசெல்லாம் வரும் அப்படின்னு சேனல்கள்ல சொல்றாங்க ஒரு பக்கம் நாம் ஜெபிக்க வேண்டியது கடமை இன்னொரு பக்கம் ஆயத்தப்பட வேண்டியது மிக முக்கியம் இயேசு கிருஷுவின் வருகை மிக சமீபம் அதை இந்த பூமியர்ச்சிகள் ரொம்ப உச்சத்தில் காட்டிக்கிட்டு இருக்கு நாங்கள் ஏற்கனவே சொன்னபடி இஸ்ரேல ஒரு பெரிய பூமி எதிர்ச்சி வரணும் முப்பத்தி எட்டு அந்த பூமி எதிர்ச்சி மிக முக்கியமான காரியங்களுக்கு வழிவகை செய்யும் அதனால தான் கத்தர அதை வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா வச்சிருக்கிறார் பண்ணிருக்காரு பெரிய அதிர்ச்சி இது எல்லாமே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஒரு பக்கம் நான் சொன்ன மாதிரி இந்த ஜனங்களுக்காக ஜோம் பண்ணுங்க இன்னொரு பக்கம் ஆயத்தமாக நாம அடுத்த பகுதியை பார்க்க போகிறோம் எப்பவும் போல இஸ்ரேல் பாலஸ்தீனியன் கான்பிளிக் அப்படின்னு ஆரம்பிச்ச இந்த யுத்தமானது இன்னைக்கு அதை விட விஸ்தாரமாகி மிக முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கு எங்க வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னு இஸ்ரேல் துருக்கி கிட்ட வந்திருக்கு அதாவது சிரியா தலசத்தில் மிகப்பெரியதான ஒரு ராணுவ மாற்றம் அல்லது அரசியல் மாற்றம் ஏற்பட்டது இந்த அரசியல் மாற்றம் ஏற்பட்ட போது ஒரு பக்கம் இஸ்ரேலும் ஒரு பக்கம் துருக்கியும் சிரியாவுக்குள் நுழைய ஆரம்பிச்சாங்க அங்கே கோலன் ஹைட்ஸ் அப்படின்னு ஒரு பகுதி இருக்கிறது அது இஸ்ரேலுடைய பார்டரில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி அதை இஸ்ரேல் தன்னுடைய வசமாக வச்சிருக்கிறது இப்போ அந்த பகுதியை எங்களுக்கு கொடுக்கணும் அந்த சிரியா கவர்மெண்ட் அவங்களுக்கு உதவி செய்வதற்கு இந்த துருக்கி இந்த துருக்கியை நம்ம ஏன் பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பைபிளில் எஸ்ஐக்கெல் புஸ்தகத்தில் நம்ம இப்போ சொல்கிறோம் இல்லையா ரஷ்யா யுத்தம்னு சொல்கிறோம்ல அதில் துருக்கி வரணும்னு இருக்குது இந்த துருக்கியை பற்றி அங்கே எங்கே கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ்ஐக்கெல் முப்பத்தெட்டு ரெண்டில் மேசேக் தூபால்னு இருக்கு இல்லையா அந்த தூபால் தான் துருக்கி அப்படின்னு ஒரு சாரார் சொல்கிறாங்க ஆனால் பெரும்பான்மையானவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ்ஐக்கெல் முப்பத்தெட்டு அஞ்சு ஆறு வசனத்தில் அவர்களோடு கூட தொகர்மா வம்சத்தாரும் அப்படின்னு இருக்கு இந்த தொகர்மா அப்படிங்கிறது தான் துருக்கி குறிப்பா தொகர்மாங்கிறது யாரை குறிக்கிறதுனா அர்மேனிய மக்கள் ஏன்னா அர்மேனியாங்கிறது துருக்கியோட பார்டரில் இருக்கு அர்மேனியிலேருந்து இருந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு மலை தெரியும் இந்த துருக்கிக்கும் அர்மேனியாவுக்கும் நடுவுல ஒரு நீண்டகால எல்லை பிரச்சனையும் போய்கிட்டே இருக்கு இந்த துருக்கி மொழி பேசுற மக்கள் இருக்காங்க இல்லையா அவங்க தான் அந்த தொகர்மா வம்சத்தார் இன்னும் கரெக்டாக உங்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா துருக்கி அர்மேனியா இந்த பகுதி முழுக்க சொல்லக்கூடியது இவர்கள் தான் இஸ்ரேவேலோடு கூட எதிர்த்து வர வேண்டும் அதாவது ரஷ்யாவுக்கு ஆதரவாக வரணும் ஏற்கனவே நமக்கு தெரிஞ்சிருக்கிறபடி இஸ்ரேவேலுக்கு எதிரான கொள்கையில் இந்த துருக்கி இருக்கு ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு வரைக்கும் இந்த எருசலேம் இஸ்ரேவேல் பகுதி முழுக்க துருக்கி தான் இருந்துச்சு அவங்க கையிலிருந்து தான் முதலாம் உலக யுத்தத்தில் இங்கிலாந்து ஜெயிச்சிச்சு அதற்கு பிறகு அதுக்குள்ள இஸ்ரேவேல் வரத்துக்கு அவங்க பெர்மிஷன் கொடுத்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல எருசலேம் முழுக்க இஸ்ராவேல் வசம் வந்துருச்சு அப்பத்துல தான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா இது எங்க இடம் எங்களுக்கு கொடுங்கன்னு துருக்கியும் கேட்டுக்கிட்டு இருக்கு சோ இப்போ துருக்கிக்கும் இஸ்ரேலுக்கும் சிரியா பகுதியில் சண்டை ஆரம்பிச்சிருக்கு இவங்க ரெண்டு பேரும் வம்சத்தாரும் இஸ்ரேலும் சண்டையை தொடங்கி பின்புலமாக ரஷ்யா இருக்கிறது இதனுடைய அப்டேட்ஸும் கத்திரக்கு சித்தமானால் வருகிற காலத்தில் சொல்றோம் இன்னும் ஒரு மிக முக்கியமான கருத்தை நாம் பார்க்க போகிறோம் இது என்ன பார்த்துட்டு இருக்கோம்னு பார்த்தா சமீபத்தில் ஒரு நியூஸ் சேனல்ல சம்திங் வியர்ட் அல்லது ஏதோ ஒன்று நடக்க போகிறது அப்படிங்கிற டைட்டில் ஒன்று போட்டிருந்தாங்க எதை பத்தி போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி போய் பார்க்கும் பொழுது உண்மையிலே அவங்க சொன்னது கொஞ்சம் பயமாகவும் ஆச்சரியமாகவும் தான் இருந்துச்சு எப்படின்னு சொன்னா சமீபத்தில் ஈரான் பார்த்தீங்கன்னா தன்னுடைய அண்டர் கிரவுண்ட் வெப்பன் சிட்டிஸ் அப்படின்னு சொல்லி ஒன்னு ரெண்டு சிட்டியை காட்டியிருந்தாங்க அந்த சிட்டியை பத்தி அவங்க என்ன வச்சிருக்காங்க உள்ள என்னென்ன வெப்பன்ஸ் வச்சிருக்காங்க எவ்வளவு அவங்களுடைய பலம் வாய்ந்தது அப்படின்னா காட்டியிருந்தாங்க இதை காட்டி இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்கிறாரு அமெரிக்க அதிபர் ரெண்டு ஆயுதம் தாங்கிய கப்பல்கள் அதாவது ஏர்கிராஃப்ட் அதாவது விமானம் தாங்க கப்பல்னு சொல்லுவாங்க இதை அங்கே அனுப்பி வச்சுருக்கிறார் ட்ரூமேன் வில்சன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு அனுப்பி வச்சிருக்கிறார் இது இப்போ அங்கே மிடில் ஈஸ்டர் நோக்கி போயிட்டு இருக்கு இது மட்டும் இல்லாமல் ஈரான் அறுபதாயிரம் போர்ப்படை போர் படை வீரர்களையும் இப்போ அங்கே இறக்கி வச்சிருக்கு நம்ம ஏற்கனவே சொன்னோம் அதாவது ஆர்மோஸ் என்ற பகுதியில் ஈரான் தன்னுடைய படைகளை கொண்டு வந்து நிறுத்திக்கிட்டு இருக்குன்னு சொல்லி இதை எல்லாத்தையும் பார்க்குறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஏன் இத்தனை தாங்கி கப்பல்களை அமெரிக்கா ஒரு இடத்துக்கு அனுப்புது ஏன் ஒரு இடத்துல அறுபதாயிரம் வீரர்களை ஈரான் இறக்குது இது ஏதோ தான் அவங்க இதுக்கு நடுவில் எல்லா ஐரோப்பா நாடுகள் இருபத்தெட்டு நாடுகள் யூரோப்பியன் யூனியன் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க பொதுமக்களுக்கு கொடுத்துருக்குறாங்க அதுவும் டாக்குமெண்ட்டாக டிவி கிவி எல்லாத்துலேயும் கொடுத்துருக்குறாங்க அதாவது மறைமுகமாகவோ வந்த செய்தி கிடையாது அவங்க வெளிப்படையாக கவர்மெண்ட் சொல்லியிருக்கு எழுபத்தி ரெண்டு மணி நேரத்திற்கு அத்தியாவசிய பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கொள்ளுங்க எனி திங் கேன் ஹேப்பன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க ஆனால் அவங்க சொல்லும்போது எப்படி சொல்லியிருக்காங்கன்னா பூமி எதிர்ச்சி வரலாம் அல்லது வந்து இயற்கை பேரழிவுகள் வரலாம் இதையும் தாண்டி இன்னொன்னு சொல்றாங்க ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் அதாவது யுத்தங்களும் வரலாம் அப்படின்னு சொல்றாங்க ஸோ ஒரு பக்கம் ஐரோப்பா கண்டம் ஜனங்களை எச்சரிக்குது எழுபத்திரெண்டு மணி நேரத்துக்கு ரெடி ஆகுங்க அப்படின்னு சொல்லி எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு தேவையானதை எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க இன்னொரு பக்கம் ஈரானுடையதான போர்படைகள் எல்லாம் தயார் நிலைக்கு வருகுது இன்னும் சொல்லப்போனால் நாங்கள் நாங்க இந்த நேற்று முன்னாடி ஒரு சகோதரங்களை காட்டும்போது போது ஏர்ஸ்ட்ரைக் அதாவது அண்டர் கிரவுண்ட்ல இருந்து விமானத்தை தாக்கக்கூடியதான எல்லா வெப்பன்ஸையும் ஈரான் ரெடி பண்ணி வச்சிருச்சாம இன்னொரு பக்கம் அமெரிக்காவுடைய போற்படைகள் எல்லாம் உள்ளே இறங்கி கொண்டிருக்கிறது ட்ரம்ப் ரொம்ப கோபமாக இருக்கிறாராம் உடனடியாக யுத்தத்தை ஆரம்பிக்கிறோம் அதாவது ஈரான் மேல குண்டு போட போறோம் அப்படின்றாங்க ஈரான் வேற இல்லை முப்பத்தி எட்டுல அஞ்சாம் வசனத்துல பெர்ஷியாங்கிற தேசம் இதை பற்றி நம்ம ஏற்கனவே நிறையா சொல்லியிருக்கிறோம் இந்த ஈரான் வேறு யாரும் இல்லை ரஷ்யாவுடையதான செல்லப்பிள்ளைன்னு பார்க்குறோம் ஸோ இவங்க ஈரான் மேலே கை வச்சா எப்படி இஸ்ரேலை கை வச்சா அமெரிக்கா வருமோ ஈரானை கை வச்சா ரஷ்யா உள்ளே வரும் இது மட்டும் இல்லை ஒரு செய்தி சேனலில் தமிழ்லேயே அது வந்துச்சு ரஷ்யா மூன்றாம் உலக யுத்தத்தை தொடங்க போகிறது நான் சொன்னேன் அந்த எழுபத்திரெண்டு மணி நேரத்துக்கு ரெடி ஆகுங்கன்னு அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா தான் மூன்றாம் உலக யுதத்தை தொடங்க போகுது இப்போது ஐரோப்பிய நாடுகள் அதை பிடிக்கும் போதுன்னு சொல்கிறாங்க அப்படியே எஸ்ஐக்கெல் முப்பத்தெட்டு முப்பத்தொம்பது ரெண்டு அதிகாரமும் நம் கண்களுக்கு முன்பாக வெளிப்படையை தெரிய தொடங்கியிருக்கு ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி நாலில் இருந்து இப்படி ஒன்று வரும் அப்படின்னு பைபிளை வச்சு இந்த வசனத்தை வச்சு நாங்கள் சொல்லிட்டே இருக்கிறோம் நம் கண்களுக்கு முன்பாக அதை நடக்க ஆரம்பிச்சிருக்கிறது ஸோ கர்த்தர் சொன்னபடி துல்லியமாக தீர்க்க தரிசனம் நம் கண்களுக்கு முன்பாக நீங்கள் போய் எஸ்ஐக்கெல் முப்பத்தெட்டு முப்பத்தொம்போதை படிங்க ஒருவேளை அதுக்கான விளக்கங்கள் வேணும்னு சொன்னால் நீங்கள் ஆன்லைனில் கூட போய் பாருங்கள் அந்த அங்கே இருக்கக்கூடிய தூபால்னா என்ன மேஷாக்னா என்ன தொகர்மானா என்ன எல்லாத்தையும் பாருங்கள் உங்களுக்கே ஒரு மிக தெளிவான ஒரு காரியம் இருக்கும் ஸோ கர்த்தர் சொன்ன இந்த தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் நிறைவேறுகிறது நம் கண்களுக்கு முன்பாக நாம் அந்த காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் கடைசியாய் ஒரு காரியத்தை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன் இது என்னன்னு கேட்டீங்கன்னா இயேசு சொன்ன அதே அடையாளங்களில் ஒன்று நம்ம இது வரைக்கும் யுத்தங்களையும் யுத்தங்கள் செய்திகளை பார்த்தோம் பூமி அதிர்ச்சிகளை பார்த்தோம் இது பஞ்சங்கள் இந்த பஞ்சத்துல பஞ்சம் வருவதற்கு மிக முக்கியமான காரணம் பொருளாதார வீழ்ச்சி அல்லது இதெல்லாம் காரியங்கள்லாம் நடக்கணும் இல்லையா இப்போது பர்டிகுலராக இந்த ஒரு வாரத்தில் மட்டுமே மிக முக்கியமான கம்பெனிகளெல்லாம் மிகப்பெரிய பேரழிப்புகளை சந்தித்திருக்கிறது எல்விஎம்ஹச் அப்படின்னு சொல்லுவாங்க இது ஒரு ஃப்ரெஞ்ச் கம்பெனி ஒரு ரெப்பூட்டட் கம்பெனி இவங்க இந்த ஒரு வாரத்தில் மட்டுமே நீங்கள் வருகிற கடந்த நாட்களில் மட்டுமே பார்த்தீங்கன்னா அதாவது இன்னும் சொல்ல போனால் ட்ரம்ப் பதவியேற்ற பிறகுன்னு வச்சுக்கோங்களேன் அதில் மட்டுமே கிட்டத்தட்ட ஐநூறு கோடி டாலர் இழந்திருக்கிறாங்க அமெரிக்க டாலர் ஐநூறு கோடி அமெரிக்க டாலர் கணக்கு பார்த்தீங்கன்னா இந்திய பணத்துக்கு எங்க போய் நிற்கும் நீங்க போட்டுக்கோங்களேன் அந்த அளவுக்கு இது போயிருக்கிறது அதுக்கு அடுத்து ஃபேஸ்புக் ஓனர் நம்ம எல்லாரும் தெரியும் இல்லையா அவர் ஐந்து பில்லியன் டாலர் எழுந்திருக்கிறார் ஐந்து பில்லியன்னா ஐநூறு கோடின்னு வச்சுக்கோங்களேன் அவர் எழுந்திருக்கிறார் இதையும் தாண்டி அடுத்து அல்பாபெட் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்கு இவங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இருபத்தி ரெண்டு பில்லியன் இழந்திருக்கிறாங்க இருபத்தி ரெண்டு பில்லியன்னா இருபத்தி ரெண்டு இன்டூ ஹண்ட்ரட் நீங்கள் போட்டுக்கணும் அந்தன கோடி டாலர் அவர்கள் இழந்திருக்கிறார்கள் இதை தாண்டி மிக முக்கியமாக அமேசான் இருபத்தி ஒன்பது பில்லியன் இழந்திருக்கிறாங்க இது எல்லாத்தை விட டாப்பா டெஸ்லா எலான் மாஸ்க் பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி நாற்பத்தி எட்டு பில்லியன் டாலர் இழந்திருக்கிறார் இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள் இதெல்லாம் சேர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மூணு மாதத்துக்குள்ளே மட்டுமே இவங்க எல்லாரையும் நீங்கள் மொத்தமாக சேர்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பில்லியன் டாலர் லாஸ் ஆயிருக்கு மூணு மாதத்தில் அந்த பொருளாதார நிபுணர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா அமெரிக்கா வந்து ரிசர்வ் அதாவது மிகப்பெரியதான வீழ்ச்சிக்குள்ள தொடங்கிருச்சு பொருளாதார வீழ்ச்சிக்குள்ள தொடங்கிருச்சு ஒரு காரியம் சொல்லுது கிட்டத்தட்ட முப்பதுலஞ்சு முப்பத்தஞ்சு சதவீதம் அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் வீழ்ச்சி அடைய போகிறது அடுத்த ஆறு மாதத்துக்குள்ளேன்னு இன்னொரு சிஎன்பிஎஸ்சி அப்படின்னு சொல்லக்கூடியதான செய்தி நிறுவனம் சொல்லுது அறுபது பர்சன்ட் வரைக்கும் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லுது உங்கள் எல்லாருக்கும் தெரியும் அமெரிக்காவுக்கு சளி பிடிச்சா உலகமே தும்பும் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ராபவம் உண்டு அப்படின்னா என்ன அர்த்தம்னா அமெரிக்கா பாதிக்கப்பட்டால் உலகமே பாதிக்கப்படும் ஏன்னா மையப்பணம் அமெரிக்கா தானே ஸோ இப்போ அமெரிக்காவிலேயே இவ்வளோ பெரியது பாதிக்கப்படுகிறது ஒரு முப்பத்தஞ்சிலருந்து அறுபது சதவீதத்துக்குள்ள மிகப்பெரியதான பொருளாதார வீழ்ச்சி அமெரிக்காவில் போகிறது அந்த பாதிப்பு உலகளாவிய பாதிப்பாக இருக்கும் ரெண்டாம் உலக யுத்தத்திற்கு முன்பதாக இப்படி ஒரு பெரிய வீழ்ச்சி இங்கிலாந்தில் வந்துச்சு இங்கிலாந்தின் வீழ்ச்சி தான் ரெண்டாம் உலக யுத்தத்துக்கு வழிவகுத்தது இப்போது வல்லரசான அமெரிக்காவில் மிகப்பெரிய வீழ்ச்சி தொடங்குகிறது இது மூன்றாம் உலக யுத்தத்துக்கு வழிவகை செய்யப்போது ஒரு பக்கம் பஞ்சங்கள் ஒரு பக்கம் யுத்தங்களும் யுத்தங்களின் செய்திகளும் போயிட்டு இருக்கு இன்னொரு பக்கம் பூமி எதிர்ச்சிகள் போயிட்டு இருக்கு இயேசு சொன்ன வருகைக்கான அடையாளங்கள் அதத்தலாம் துல்லியமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது இதெல்லாம் சேர்த்து நமக்கு தான் சொல்லுது இயேசு வெகுச்சிக்கரத்தில் வரப்போகிறார் இதை எதையும் தடுத்து நிறுத்த உங்களாலையும் என்னாலையும் முடியாது பூமியை திருச்சி நம்ம நீக்க வைக்க போறோமா அல்லது பொருளாதார வீழ்ச்சியை காப்பாற்ற போகிறோமா அல்லது யுத்தத்தை நிறுத்த போறோமா ஆனால் இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது நம்முடைய மீட்பு சமீமாக இருப்பதால் நிமிர்ந்து பார்த்து தலைகளை உயர்த்துங்கள் என்று வேதம் சொல்லுகிறது ஆண்டவர் வெகுச்சிக்கரத்தில் வரப்போகிறார் கர்த்தருக்கு சித்தமானால் அவருடைய வருகை நம்முடைய தலைமுறையில் பார்ப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அவர் வரும் நாளாகிலும் நாளிகையாகிலும் யாருக்கும் தெரியாது எக்ஸ்பெக்ட் பண்றோம் நடக்கிற சம்பவங்கள் அதைத்தான் போய்கொண்டிருக்கிறது ஆயத்தப்படுவோம் ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்துவோம் கர்த்தருடைய வருகை தாமதிக்குமானால் இன்னொரு நேற்று நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம் காட்